நமது பயணம் கேரளாவை நோக்கி பயணப்பட்டு கொண்டு இருக்கிறோம். என்னடா அருவிக்கு போயிட்டு இருக்கோம்?
என்னமோ
வாயில வராத பேர் என்றதுனால எங்களால் சொல்ல இயலும்.
கும்பாரெட்டி.
கொம்பார வெட்டி, கொப்பி வெட்டியா,
கும்பாரெட்டி கும்பாரெட்டி.
கொம்பார வெட்டி, கூமா வெட்டியா? ஆட பாவிகளா. கேரளாக்குள்ள கொம்பார வெட்டி அருவிக்கு மேக்கரையிலிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தூரம் என்று சொன்னார்கள். போய்கொண்டு இருக்கிறோம். சித்திக்கு எப்படி இருக்கு மலையும் மலை சார்ந்த இடமும்?
ஆமா, நல்லா ஜாலியா இருக்கு மாமா. ஜாலியா இருக்கும்.
ஆ, ஜாலியாக இருக்கீங்களா?
ஆமா,
எதுக்கு ஜாலியாக இருக்கீங்க? ஆ
இப்போ மலையில ஒரு பக்கம் இயற்கையா நல்லா காற்றை வாங்கி போறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ சைடிஷ்லாம் நிறைய வாங்கி வச்சிருக்கேன், அதுக்காகவா?
மாமா,
ஆ, என்னென்ன வாங்கினேன்?
நானா மாமா ஒரு ரோஸ் மில்க்கு, அடுத்து ஒரு கப்பக்கிழங்கு சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸ், அவ்வளோதான் நான் வாங்கினேன்.
ஆ ஆ
இந்த இவர் தான் நிறையா வாங்கினார். இந்த கிழங்கு
ஆ, எனக்காக என்ன வாங்கினேன்?
உங்களுக்காகவா?
ஆ,
உங்களுக்காக வாங்கி நாமாச்சிட்ட கொடுக்குறதுக்கே சாப்பிட்டு வந்து.
அப்படியா? பரவாயில்லையே. எனக்கு நான் நாமாச்சிட்டுன்னு சொல்லுவேன், நாமாச்சிட்ட உங்களுக்கு ஆண்டுவேன். கூட்டமாக கிளம்பிட்டீங்களே.
குளிக்க போறோமே, அருவியில குளிக்க
அருவியில குளிக்க போறோம்னே.
ஆ
போறோமே, அம்மா கூட்டிட்டு போறாங்க.
குளிக்க ரெடியா வந்திருக்க மாட்டேனே.
ஆ
இது பாருங்க, சட்டை
சட்டெல்லாம் அவுத்து போட்டு அங்கேயே நாங்க நாகபுரத்துல சட்டெல்லாம் அவுத்து போட்டு கேரளா ஓட்டோம்னே.
10 நாளா சரியா குளிக்கல நாங்க.
ஆ, பரவாயில்ல. மாநிலம் விட்டு மாநிலம் தாவிட்டீங்க
ஆமாண்ணே,
கண்ணு வச்சுறாரு.
ஒரே நாளையில.
10 நாள் ஆச்சு குளிச்சிங்களா?
கேரளா புத்தரம் கொடுத்துருக்காங்க.
ஒரு மாசம் ஆச்சு.
இங்க என்னையோ 10 ரூபா உயிரை வாங்கினது போதும். இங்க அங்க வரைக்கும் வந்து.
2 நாள் போயிட்டு வாங்க. முதல் வேணும்னு 2 நாள் பார்க்காம
அம்மா, இந்த இடத்துக்கு பேர் என்ன பேருமா? இப்படி ஒரு குண்டு கும்பரட்டி
கும்பரட்டி அருவி. கும்பரட்டி அருவி.
அருவி நாங்க குளிக்க வந்திருக்கோம் நாகபுரத்துல இருந்து குமாரட்டி
அருவி. ஆ, ஆஹா,
இங்க சுத்தி பாருங்களேன், ஃபுல்லா மலையா
அருவிக்கு.
அருமையா இருக்கு ஐயா இடம்.
தான் இருக்கும்.
சுத்தி பாருங்க.
ஒரு அரட்டை அரட்டை இந்த இடத்துக்கு வர முடியும்.
ரொம்ப மயில் கத்துறாங்க பாருங்கம்மா
லட்சக்கணக்கா வெயிட்டு போறதுலயே உட்காந்து இல்ல வரும்போது வேடிக்கை பார்த்துக்கலாம்.
பின்னாடி.
மாமா இனம்லாம் இருக்கு மாமா.
ஆ, இருக்கு இருக்கும்.
செய்து.
25 ரூபா, 25 ரூபா, 9.
ஏ அரை டிக்கெட் பூரா இங்க.
அப்படின்னா நீங்க தான் மாமா முதல்ல.
ஆமா, அழுக்கு அழுக்கு. இன்னொரு மீன்ரா.
எப்படி இருக்கு இந்த இடம்?
சூப்பரா இருக்குனே.
ஆ.
இறங்கிறாங்கம்மா.
இறங்கலடா.
அதை நாங்க தூக்கி எறிஞ்சிருவோம்.
ஒரு எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான மரம், எத்தனை வருஷம் மரமோ.
நீ நானும் பறக்காதப்ப அந்த மரம் எனக்கு போனே.
ம் ம். அள்ளி மலர் எடுத்து, அள்ளி மலர் எடுத்து. ஆ தனம ஓடையில குளிச்சுக்கிறேன் சார். ஆ இல்லை,
தவக்கால காரணத்துக்கு வழி வந்துட்டாங்க.
நான் ஆடுனது கூட காலையில.
ஏன்டா தவக்க கணக்கு நடக்கிற?
நானும் வரவே மாட்டேன், இங்கனே தான் இருப்பேன். போங்க, நான் எங்கேயும் போங்க, வண்டியில போங்க.
நீ வாங்க.
குளிச்சிட்டிங்களா?
புரிஞ்சுக்கமணி.
ஆ, குளிச்ச பிறகு அப்படியே தக்க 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 எம்ஜிஆர் மாதிரி மின்றீங்களே.
அப்படியே தக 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 மின்றோம்னே நம்ம பாத்தீங்களா?
ஆமாண்ணே, எல்லாம் என்ன தென்காசியோட தண்ணினே,
எத்தனை வருஷம் குளிக்கலையோ?
ஆஹா, கேரளாவும் தென்காசியுமா?
சும்மாவா?
கூமாப்பட்டி மட்டும் இல்ல, கூமாப்பட்டி மட்டும் இல்லனே,
நடுவுல இருக்கோம்னே நாங்க. கூமாப்பட்டி என்ன கூமாப்பட்டி? நம்ம எங்க தேனியோட கூமாப்பட்டி.
கூமா தேனியை விடவா கூமாப்பட்டி? வந்து பாருங்க எங்க தேனிக்கு.
பார்த்து பேசுமா பார்ப்போம்.
ஜிலேபி மாட்டிக்கிச்சு.
ஆ
நான் ஒரு தேனழகு. அப்படி
சகோதரி, என்ன மோதிரத்தை எதுவும் தொலைச்சிட்டியா? மோதிரத்தை எதுவும் தொலைச்சிட்டியா?
மோர தலைக்கலனே, மோர தலைக்கலனே.
ஆ, என்னம்மா தண்ணிக்குள்ளேயே நீச்சல் அடிச்சுக்கிட்டே கிடக்க?
4 நாளா நல்லா தேய்ச்சி குளிக்கலனே, அதனால அந்த கருவாயில பூரா கூட்டு வந்து பாலிஷ் பண்ணி இங்க முக்கி எடுத்து என்னண்ணே உங்களை பூரா சரி செஞ்சு அளவு ஐயோ வந்துட்டாங்க.
ம். ஆ. ம். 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 அவங்க வந்தா என்ன? தண்ணிக்குள்ள ஒன்றும் செய்ய மாட்டாங்க, ஷாம்பு மட்டும் தான் போடக்கூடாது. இப்போ தண்ணியை விட்டு வர மனசு இல்லையா?
ஆமாண்ணே, சூப்பரா இருக்குண்ணே.
ஆ,
அதுக்கே குளிச்சுட்டு இருக்கோம்
எருவு மாடு கூட செத்த நேரம் விழுந்துட்டு எந்திரிச்சிருது.
நாங்க. அதுக்கும் மேல
உன் செருப்பு தான் தம்பி, எங்க திரும்பி பாக்குற?
நாங்க, அதுக்கும் மேல திமிங்கலத்துக்கும் மேல
திமிங்கலமும். ஆ, நீராணை.
நீராணை. ஆமா,
ஆ
ஏமா குளிச்சுட்டு வாங்கன்ற.
ஆ, டைம் ஆச்சோ?
ஆமா, நான் எவ்வளவு பெரிய மீன் பிடிச்சிருக்கேன் பாத்தீங்களா?
எத்தனை மணி வரைக்கும் டைம்?
இது 4:30.
4:30 Close, உடனே லாக்.
4:30 close.
ஆமாம்.
நீ செல்ல வைக்கணும்.
மயிலேறும் மன்னவா என் மனம் ஏற இங்கு வா, செயல் வீரன் அல்லவா உன் சிறப்பெல்லாம் சொல்லவா, கண்டுகொண்டே நான் வந்தது யார் என்று கண்டுகொண்டே. இது கல்லெட்டி அணை. அந்த அணை கல்லட்டி, இது கல்லெட்டி.
தாங்க முடியுதான்னு அங்கிட்டு கூட்டி வந்துருவோம். இறங்குறதுக்கு அங்கிட்டு
வாங்கண்ணே போவோம்.
ஆ ஏம்மா, இந்த இடம் எந்த இடம்மா? இந்த இடம்
இல்ல நம்ம இடம்
வாங்கலைங்க.
இங்க வர வாங்கம்மா வாங்க.
ஆ
இந்த நம்பரை பாத்தீங்களா? ராசியான நம்பரு 5005.
ஓஹோ,
எனக்கு பிடிச்ச நம்பர்னே.
எதனால நம்மளுக்கு பிடிச்சது? என்னடா?
ஆமாங்கண்ணே, நல்லா இயற்கையாக நல்லா செம்மையாக இருக்குண்ணே.
சுத்தி மலையாக தான்
போது.
ஆ சரிங்கம்மா. அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி நாகசக்தி ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா தென்காசி மாவட்டம் மேக்கரை பக்கத்தில் உள்ள என்ன சொல்லுவாங்க, காட்டேஜ் ஏரியாவில் இருக்கோம். இங்கே வந்து நிறைய கிளை நதிகள், அருவிகள், சிற்றோடைகள், ஒரு நிறைந்த பகுதி. ஒரு அருமையான மனசுக்கும் மகிழ்ச்சிக்கும் ஆனந்தத்துக்கும் அமைதிக்கும் ஒரு ஏற்ற இடம் இந்த இடம். அம்மா வந்து எங்களை இங்கே கூப்பிட்டு வந்திருக்காங்க. அம்மாவோட தொண்டு உள்ளங்கள் எல்லாத்தையும் இந்த இடத்துல கூப்பிட்டு வந்து ஒரு மன மகிழ்ச்சி காண வேண்டும், அவர்கள் மனம் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று எங்களை அழைத்து வந்துள்ளார்கள். இங்கேயும் எங்களுக்கு தங்குவதற்கு ஒரு அறை உள்ளது. அதனால் இந்த நாகபுரத்து உறவுகள் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. என்னம்மா பார்த்தீங்களா?
பார்த்தோனே.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குனே. மரத்து மேல
மரத்து மேலே வீடா?
போய் பாருங்கண்ணே.
ஆ tea house.
கட்டிலு பெட்.
ஆ ஆ
4 பேர் படுத்துக்கலாம். ஆனா மரத்து மேல சூப்பரா இருக்கு. போய் பார்த்துட்டு வாங்க.
அப்படியா?
ஆமா, அது ரொம்ப தூரம் அம்மா.
நானும் பார்த்துட்டு வரேன். ரொம்ப தூரம் பார்த்துட்டீங்களா? ஆ வாவ், வேற லெவலு.
அதனால அபி அருணுங்க தங்கி கட்டமுனே.
ஆ ம்
அபி அருண் மட்டும் இங்க இருக்கட்டும்னே.
என்ன அதனால இங்க அபி அருணு
ம்
சிங்கம் புலி எதுவுமே வராது.
சரி,
அதனால தங்கிக்கலாம், நல்லா இருக்கு இடம்.
காட்டெருமை நீர் இடம் இங்க இருக்கிறப்ப சிங்கம்புலி எப்படி வரும்?
அதானே
ஒரு பன்னிக்குட்டி
கழுகுப்புலி முதற்கொண்டு இங்க இருக்கு, எப்படி வரும்?
அதுகளுக்கு என்ன?
ஒரு பன்னிக்குட்டி ஒன்று வளர்க்குற இங்கேயே,
வராது.
ஆ
அதனால எதுவும் வராதுங்க.
என்ன நினைவா
அருண் இந்த தம்பி
சச்சா உன்னைய போய் சொல்லுமாம்மா காட்டெருமையை போய்.
ம் ஒன்றே போய் அவ்வளோ வீசியாச்சு.
நீயும் பேசு.
சரி, பார்த்துட்டீங்களா ரூம்பு?
பார்த்தாச்சுங்க.
பார்த்தாச்சுண்ணா.
ஏனே ஏனே
பெரிய ரூமாக இருக்குது, 5 பேர் இருந்தாங்களாம்ன்றீங்க.
ஆமாண்ணே,
இவ்வளோ பெருசுல? ஆ
கட்டில தூங்குனா ஒரு 2 பேர் தூங்கலாம், கீழே படுத்தா ஒரு 3 பேருக்கு படுக்கலாம். அவங்க
கட்டில் 2 பேர் தான் நம்ம தண்டி ரூமில்.
ரெண்டு பேரும் கட்டில் தான் போட்டிருக்காங்க.
3 பேர் படுக்கலாமே.
ஆ
இல்லை ரெண்டு பேரும் தான் படுக்க முடியும். ரெண்டு பேரும் கட்டில்.
2 பேர் தான் படுக்க முடியும்.
படுக்கணும்டா, 4 பேர் படுக்கலாம் கட்டில்ல.
அட்ஜஸ்ட் பண்ணி கூட படுக்கலாம்.
ஆ
ஒரு ஆளுக்கு மேல ஒரு ஆள் படுக்கணும், 10 பேர் கூட படுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
4 பேர் தூங்கலாம்மா கட்டில்ல.
பார்த்துமா, உருன்றாதம்மா, உருன்றாத,
ஏறி வாங்கடா.
உருன்றாதீங்க.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஆ கவனம். ஏன்னா என்னடா எது சைடிஸ் எடுத்துட்டு வராமல் வந்திருக்கீங்க? ஏதாவது எடுத்துட்டு வாங்களா? சகோதரி, புதிய வானம்.
எங்க அண்ணனை காணோம்.
ஏய், உங்க அண்ணனை காண மட்டும் நீ காணாம போயிடாத, இங்கிட்டு வா. அந்த முடியை மட்டும் கொடுத்துட்டு போயிடாத.
அந்த இருக்குல்ல அம்மா கிட்ட ஏதாவது ஒரு பைய கொடுத்து விடுங்க, புல்லா கூட கொடுத்து விடுங்க. கையை காட்டணும் ஏன்பாடு பெரும்பாடா இருக்கு. உறவுகளை தென்காசி மாவட்டம் மலையில ஏற்றி பாறையில் உட்கார வச்சு முறுக்கு சாப்பிட விட்டாச்சு. இப்போ அவர்களோட முறுக்கு சாப்பிட்ட உணர்வையும்
யானைக்காக வெயிட்டிங்னா.
ஆ
இந்த இடத்துல யானை வரும்னு சொன்னாங்க.
ஆ
அதை பாக்குறதுக்காக இங்க வந்து நாங்க உட்காந்துருக்கோம்.
வணக்கம், உங்க பேரு? அப்புறம் சாலினி
அப்புறம் நான் சொல்லு.
சிவசூர்யா. உங்களுடைய பெயர்?
தெரியும், நாகத்தூர் பூரா தெரியும்.
அப்படியா? ஆஹா. ஏன் சொன்ன ஒரு புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கிருவாங்களா, இவர் தான் அந்த சென்றாயனா அப்படின்னு.
சரி. சென்றாயனே.
தங்கள் ஆ அப்புறம் உங்களுக்கு பின்னாடி பேக்ரவுண்டில்
தொண்டு முருகன்.
பாண்டிசெல்வி
ம்
அட்வொகேட்.
அவ்வளவுதான்.
அவ்வளோதானே?
பாண்டிச்செல்வி அட்வொகேட்.
பதவி பெயர்லாம் தேவையில்லை, தேவையில்லை.
அதெல்லாம் வேணாம்,
அவங்க அவங்க பேர் அவங்க மட்டும் சொல்லணும்.
ம்
அதெல்லாம் வேணானே. தொண்டு முருகனை விட பதவி இருக்கு.
ஆஹா
மேகவரணம்.
ஆஹா.
அதே மேகத்துக்கிட்ட நாங்க உட்காந்துருக்கோம்.
ஓ ஓ.
மேகம் வரணும்னு சொல்லி அவர் வேண்டியிருக்காரு போல.
உங்க பேர் அபிராமியா? அந்த அபிராமி இந்த கொடைக்கானல்ல இருக்க அபிராமி.
குணா பாறைக்குள்ள தள்ளி விட்ட வதேனே.
அம்மா அப்படியா?
அபிராமியை
நீங்க? ரேகா.
வேகா.
அருண்
சார் நீங்க?
மனோஜ்.
ஆ
இவரை கேட்கல.
சித்திக் ரோசன்.
கேட்க மாட்டாருடா எனக்கு எல்லாத்தையும்.
ம். இப்போ இந்த இடம் என்ன இடம், என்னாண்டு வரலாறு தெரிஞ்சுக்கலாமா?
தென்காசி மாவட்டத்திலிருந்து
ஆ காமிச்சாச்சு, இடத்த காமிச்சாச்சு.
பாருங்க, கடையலூர் பக்கத்துல.
ம் சரி.
கடையநல்லூர் பக்கத்துல.
ம் ம்
அதுக்கடுத்து தெரியாது.
அது என்னது? மேற்கரை.
ம்
மேக்கரை.
மேக்கரை.
ம்.
அவரை கேளுங்க என்னன்னு சொல்லுவாரு.
மேக்கரையில
சொல்லுவாரு.
அவர் தான் கூப்பிட்டு வந்திருக்க இங்க.
சரி சரி
இங்க வந்து நாங்க வந்து இங்க யானை கூட்டத்தை பாக்குறதுக்காக வந்து இந்த பள்ளி கூட்டத்தை எல்லாம் கூட்டிட்டு.
சரி சரி. ஆஹா ஆஹா.
அதனால
பூனையை கூட பார்க்க முடியாது.
இப்ப ஆணையை பார்க்கணும்.
கம்பிரட்டியா?
ம்
ஆணையை பார்க்கணும்னா இந்த பன்னியை பத்தி விடணும்.
ம்.
அப்ப வந்து ஆணை வரும்.
ஆ
பூனையை கூட பார்க்க முடியாது.
ஏனே எனக்கு ஒரு டவுட்டுனே, எப்படி இவ்வளவு உயரத்துல போய் மரத்தை நட்டு வச்சாங்க?
சொல்லுங்க. அதானே.
அதான் வளர்ந்துருக்கேன்.
ஆ ஆ
ஏனே எப்படி இவ்வளவு உயரத்துல போய் நட்டு வச்சாங்க?
லைவ்ல சொல்லி நிரூபிக்கலாம்.
இப்போ நீங்கள் பொட்டக்காட்டிலேயே இருந்துட்டு இப்படி மலங்காட்டுக்கு வந்தோடனே உங்களோட மனசு என்ன சொல்லுது?
மலங்காடெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டோம்னே.
என்ன அதெல்லாம் ரெண்டாவது பார்த்துட்டு ரெண்டாவது விஷயம்னே.
இங்க சூப்பரா இருக்குண்ணே.
அதாவது ஊருக்குள்ள வந்து அங்கங்க வந்து போட்டி பொறாமைகள் எதிரிகள் நிறைய இருக்காங்க பாத்தீங்களா?
ம்.
அவங்க விஷப்பூச்சிகிட்ட இருக்கிறத விட அழகான யானை புலி சிங்கத்துக்கிட்ட கூட கடி வாங்கிட்டு கூட காலில் விழுந்து கூட இங்கேயே வாழ்ந்துடலாமே.
ம். மரங்கள் வஞ்சகம் இல்லாமல் உங்களை வாழ்த்துதுன்றீங்க.
ஆமா, இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா நம்ம கூட பேசுவாங்க.
ம். ம்.
மரம் செடி இந்த பாத்தீங்களா முருகா கரெக்டா ஆமா சொல்லுங்கன்னு சொல்றாங்க பாருங்க.
ஏன் முருகா ஐயா வேற கூப்பிடுறாரு எங்களை.
அதே எங்க எங்க நாங்க எங்க போறோமோ அங்க முருகா வந்துருவாரு.
ம்.
அது மாதிரி இன்னும் ஒரு
ஒரு தொண்டு முறைய கூடயே இருக்காருல்ல, அதனால முருகன் வந்துடுறாரு.
ஆமா இன்னும் ஒரு ஒரு வாரம்லாம் இங்க இருந்தோம்டா எல்லா மரமும் எங்களை பேர் சொல்லி கூப்பிடும் தெரியுமா?
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு இடம் இது.
எப்படி தொண்டு முறையே வண்டு முறையே அப்படின்டா.
அம்மா சொல்றதுக்கெல்லாம் வார்த்தைகள்லாம் கிடைக்காதுன்னு தேடினாலும் அந்த அளவுக்கு ஒரு விஷயம்.
அம்மா கீழே உட்காந்துருக்காங்க, இவ்வளவு பாரில் ஏற முடியலன்னு வேண்டி அம்மா சந்தோஷத்தை நாங்க சேர்ந்து கொண்டாடுறோம்.
ம்.
இன்னொன்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசமாவே கோயிலை பத்தி அம்மா எல்லாமே அடுத்தடுத்து அடுத்தடுத்து எடுத்து வச்சு அவ்வளவு ப்ரெஷர்ல இருப்பாங்க. அவ்வளவு வலி வேதனையில வந்து நம்ம பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கணும், அம்மாவை சந்தோஷப்படுத்திட்டோம், ரெண்டாவது நம்ம பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தணுன்ற ஒரு காரணத்துக்காக வந்து அம்மா எல்லா வழியும் பொறுத்துக்கிட்டு இங்க எங்களை வந்து கூட்டு வந்து அவ்வளவு சந்தோஷமா வச்சிருக்காங்க. அதனால அம்மான்ற அடுத்த வார்த்தை எங்களுக்கு தெரியல, இல்லைன்னா அந்த தான் முதல்ல நம்ம சொல்லிடுவோம். அம்மாவை சொல்றதுக்காக எந்த ஒரு ஈடு இன வார்த்தையெல்லாம் தெரியல. ஒருவேளை அந்த காலத்துல வந்து இதுக்கு ஒவ்வொன்றும் ஒரு இணையோட பேர் வச்சிருந்தா கூட எங்களுக்கு சொல்லுங்க கமெண்ட்ல. அதை நாங்க அம்மாவுக்கு வச்சு அழைக்கிறோம். அம்மாவுக்கு சொல்ற வார்த்தையே இல்லை. ஏன்னா ஆமா
அம்மா என்றால் இயற்கை. இயற்கையை போல் உங்களுக்கு எல்லா
அம்மா ஒரு
ஆமா
நன்மைகளும் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள்.
கடவுள்.
ம்.
இதுல வந்து எங்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லா பிள்ளைகளும் வந்து
அம்மாவுக்கு வந்து ஒரு பொக்கிஷம். அம்மா எங்களுக்கு ஒரு பொக்கிஷம் மாதிரி.
ம்.
அம்மாவை பாதுகாத்துக்கிறது எங்க வேலையை.
எங்க வாழ்க்கைக்கும் சரி எங்க பிள்ளைங்களோட நடைமுறைக்கும் சரி எல்லாமே வந்து அம்மாதே வந்து முதற்கோள்
வழிகாட்டி,
ம்.
அப்படி சொல்லலாம்.
பிள்ளைகளுக்கு ஒரு வழிகாட்டி அம்மா.
இந்த மலை உச்சியில் உட்கார்ந்து ஒரு தத்துவமான ஒரு வார்த்தைகள்.
ஆமா, ஏதோ எங்களால முடிஞ்ச அளவுக்கு, முடிஞ்ச அளவுக்குன்னு சொல்ல முடியாது, உண்மையை சொல்றேன், உணர்வு பூர்வமா உணர்ந்ததை மட்டும் சொல்றோம்.
ம். ம். இந்த இயற்கைக்கு பொதுவா.
ஆமா, இயற்கைக்கு பொதுவா உணர்ந்ததை சொல்றோம்.
ம்.
அதே
இயற்கையும்
நம்ம பக்கத்துல இருக்குல்ல
அதனாலதான் அம்மா இல்லாதப்ப சொல்றோம். ஏன்னா அம்மாவை புகழ்னா அம்மா இல்லாதப்ப மட்டும்தான் சொல்ல முடியும். அம்மா இருக்கும்போது சொன்னா அம்மா என்ன சொல்லுவாங்க, சும்மா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா இல்லாதப்ப
புகழ் இல்லையே, நன்றி.
இல்ல, நன்றியும் ரெண்டும் சேர்ந்துதான் சொல்றேன். அதாவது அம்மாவோட புகழையும் சொன்னோம், அவங்களுக்கு வந்து நன்றி சொல்றதுக்கெல்லாம் எங்களுக்கு வந்து போதாது. நான் அவ்வளவு செஞ்சாலும் இதெல்லாம் இது ஆகாது. ஏன்னா
அம்மாவுக்கு நன்றி சொல்லணும்டா. நம்ம நாகபுரத்துல இருக்க தெய்வத்துக்கு தொண்டு செய்யறது அம்மாவுடைய நன்றி.
தம்பி பாத்தியா?
நன்றி. ஆமா, அம்மாவை கடைசி வரைக்கும்
நம்ம நாகபுரத்துக்கு தொண்டு செய்யுங்க, அம்மாவுக்கு நம்ம எல்லாம் செஞ்சது மாதிரி
நாகபுரத்துல இருக்கிற அம்மாங்களுக்கு எப்படி தொண்டு சேருமோ அதே மாதிரி நம்ம அம்மாவுக்கு வந்து கடைசி வரைக்கும் வந்து அவங்கள உள்ளங்கையில வச்சு தாங்கணும்.
உண்மையா இருக்கணும் அம்மாட்ட.
அதுதான் வந்து நன்றியை விட நன்றின்னு சொல்ல முடியாது, அதுவும் கூட அதுல ஒரு பெர்சன்டேஜ்னு.
பலர் வருவார், பலர் போவார்.
ஆமா, அது மாதிரி நாங்க இருக்க மாட்டோம் எப்பயுமே.
ஆனா உண்மையா இருப்பவருக்கே அந்த பாக்கியம் கிடைக்க போகுது.
கண்டிப்பா.
எங்களுக்கு இதுல அம்மா எப்பயுமே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, எங்களுக்கு வேற எதுவுமே வேணாம். இது மாதிரி நாங்க வந்து நாடோடி மாதிரி கூட ஒரே ஃபேமிலியா அங்கங்க கூட நாங்க போயிட்டு போறோம், பொழைச்சுக்கிறோம்.
ஒரு ஊருக்கு போய் நாங்கள் வாட்டுக்கு எல்லாம் மொத்தமாக இருந்து வந்துடுறோம்.
ஆமா,
வேற சொத்து பத்து இந்த அது வேணும் இது வேணும்ல ஆசையெல்லாம் இல்லை.
எங்களுக்கு வேற வாழ்க்கையெல்லாம் வேணாம், இதுவே போதும்.
அம்மா கூட அம்மா வாங்கடா போவோம் இப்படி போயிட்டு வருவோம் அப்படின்னா அம்மா எங்கே கூப்பிட்டாலும் போக தயார்.
ஆனா உண்மையிலே நாங்க எங்க நாகபுர உறவுகள் மாதிரி சந்தோஷமா எல்லாரும் இருப்பாங்கலாம் எங்களுக்கு தெரியாது. மாடி மாடியாவும் தங்கத்துலயும் வெள்ளிலையும் குமிப்பாங்க. வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்க கட்டியிருப்பாங்க. ஆனா அவங்களாம் ஏதாவது ஒரு குறையில இருப்பாங்க. எங்க நாகபுர உறவுல நாங்க யாருமே எந்த குறையிலுமே இல்லை. முழுக்க முழுக்க சந்தோஷத்துலையும் எங்க நாகபுரம் இருக்குன்ற நம்பிக்கையில மட்டும் எப்பயுமே இருக்கும். எங்களோட சேர்றனும், அதாவது எங்களோட சேர்ந்து வர்றதுக்கான ஆளுகளா இல்லை, உண்மையா இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து நாகபுரத்துல இருக்க முடியும். ஆனா வந்துட்டாங்கன்னா கண்டிப்பா எக்காரத்தை கொண்டு வெளியில போறதுக்கு வாய்ப்பே இல்லை.
நாகபுரத்துக்குள்ள வரணும்டா நம்ம யோசிக்க கூடாது, அம்மா யோசிக்கணும்.
ஆமா
நாகம்மாவும் வாராயி அம்மாவும் யோசிக்கணும். இவங்க வரட்டும் நல்லா இருக்கட்டும்டா.
அவங்க மனசு வச்சாதான் வர
அவங்க ரெண்டு பேரும் மனசு வச்சாத்தே அந்த நாகபுரத்துக்குள்ள வர முடியும்.
ஆமா, விஷப்பூச்சிகளுக்கெல்லாம் உள்ள இடம் இல்லை.
இடம் இல்லை.
அதே உண்மைனா.
கடவுளே உங்களுக்கு கூட இருக்கிற போது உங்களுக்கு என்ன கவலை?
எங்களுக்கு என்னன்னே கவலை,
உண்மையிலேயே கடவுள் கூட இருக்குது. அம்மா எங்க கூடயே இருக்காங்க.
நைட்டும் பகலும் எங்களை வந்து தட்டி விட்டு கூட ஒரு செகண்ட் அந்த இடத்துல நிக்க வச்சிருவாங்க. அந்த இடத்துல பெரிய குழி இருக்கு அப்படின்னா எங்களுக்குள்ள முன்னாடியே சுதார்ப்பா லைட்டை தட்டி விட்டு கீழே விழுந்து கூட கொஞ்சம் டைம் போடா அப்படின்னு சொல்ற மாதிரி எங்க அம்மா எங்களோட கூட இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து எடுத்து எடுத்து எங்களுக்கு சொல்றதுக்காக.
அம்மாவை சொல்ற அளவுக்குலாம் வார்த்தை இல்லை. அவ்வளவு எவ்வளவோ சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அம்மாவை பத்தி சொல்லணும்னா எவ்வளவோ சொல்லி நாமாவும் வாராயும் அப்படியே கூட இருக்குது மாதிரி.
கீழே வச்சிருப்பாங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
யார் யாரு நாகபுரத்துக்குள்ள வரணும்னு நினைக்கிறீங்களோ முத நம்ம நாகமாமாட்டையும் வாராயம்மாட்டையும் உத்தரவு கேளுங்க. அந்த அம்மாவுடைய உத்தரவு இருந்தா நீங்க
அது பாக்கி இருக்கவங்களுக்கு கிடைக்கும். ஆமா.
வந்துட்டு போயிடலாம்.
நாகபுரத்துக்குள்ள வந்துடலாம்.
ஆனா வர்றவங்களுக்கு பூராமே எல்லா விஷயமும் நடந்துருதுனே. நம்ம கோவிலுக்கு வர்றவங்க சின்ன சின்ன விஷயத்த கூட உடனே நடந்துருது அவங்களுக்கு. ஆனா அதுக்கான ஒரு நம்ம வந்து கோவில்ல வந்து மலை போல பணத்தை குவிங்க எல்லாமே செய்யுங்கன்னு நம்ம சொல்லல. வந்து அம்மாவுக்கு ஒரு நன்றி கூட சொல்ல மாட்டேன்றாங்க.
கம்பெனி.
யூடியூப்லயும் மெசேஜ்லயும் அம்மா நல்லா நடந்துருச்சுமா, என் பிள்ளை கல்யாணம் ஆயிடுச்சுமா, அம்மா போட சரியாயிடுச்சுமான்னு சொல்லி இப்ப வரைக்கும் சொல்றாங்க. ஆனா நேர்ல வந்து, ஆனா இன்னும் போற காலத்துல எல்லாமும் அம்மா வந்து லைவ்ல வந்து செல்லுலயே பாப்பாங்க போல. கடைசி முறைக்கு உட்காந்த இடத்துலயே அசையாம உட்கார போறாங்க. நான் இதே அம்மாட்ட வந்து அம்மா வந்து சாப்பிடுற அளவு.
செல்லை பாக்குற ஊரை என்னன்னா செல்லை நாங்க பாக்குறோம் அம்மா பாக்குறோம் பேசுறோம்னு நினைக்கிறாங்க. நீங்க செல்லுலயே அந்த இடத்துல வந்து பாத்துக்கிட்டே இருக்க முடியும். அம்மாவுடைய வந்து அந்த சக்தியவோ அன்பவோ என்னைக்குமே பெற முடியாது.
ஆமா,
போன்ல பேசிக்கலாம். நீங்க நினைக்கிறீங்க அம்மாட்ட பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி.
இந்த உலகத்துல அடிச்சு சொல்றேனே, எவ்வளவுதே சொந்த பிள்ளை பெத்த பிள்ளையா இருந்தாலும் பெத்த தாய் தாப்பனா இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் 2 நாளைக்கு மேல நம்மள உட்கார வச்சு பார்க்க மாட்டாங்க.
அடிச்சு சொல்லுவேன், யாராவது பார்த்தா சொல்லுங்க. ஏன்னா ஏதாவது ஒரு மனசுல தொலைஞ்சு இதோட லட்சையா இருக்கு போய் தொலைய மாட்டேன்றாங்கன்னே பேசுவாங்க.
எங்க அம்மா வீட்டுக்கு போனமாக்கு பிள்ளைகளை என்னைக்குமே எந்த இதுக்குமே குறை இல்லாம வச்சுக்கிடுவாங்க.
பட்னியாவே போட மாட்டாங்க. ஆனா உண்மையான இயற்கையான சாப்பாடு போடுறவங்க அம்மா. அதாவது களி, கீரை, எங்க உடம்புக்கு என்ன தேவையோ அது எல்லாமே எங்க நாகபுரத்துல இருக்கும். அப்படியே பறிப்பாங்க, அப்படியே ஒரு செகண்ட்ல அப்படியே சமைச்சு சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு அம்மா கிட்ட வந்து எல்லாம் எங்களுக்கு வந்து அவ்வளவு தூரம் செய்வாங்க. ஆனா அவங்க வந்து ஒரு 100-200 ரூபாய் கூட கையில வந்து வச்சுக்கிற முடியாத அளவுக்கு அவ்வளவு கஷ்டத்துல இருப்பாங்க. ஆனா நாங்க போனதுமே எப்படியாவது ஏதாவது சமாளிச்சு அம்மா எங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, ஏதாவது ஒரு சிம்பிளா ஒரு சாப்பாடு வச்சு கூட வகுறார சாப்பிட்டு சாப்பிட்டீங்களா, சரி சாப்பிட்டீங்களா போய் தூங்குங்க அப்படின்னு சொல்றவங்க தான் எங்க அம்மா. அதனால உலகத்துல எங்க அம்மாவை அடிச்சுக்கிற யாருமே இல்லை இந்த இடத்துல. அதான் அடிச்சு சொல்லுவேன். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், எவ்வளவு காசா எவ்வளவு வேணா கோடி கணக்குல குமிச்சு வைக்கட்டும், ஆனா எங்களை மாதிரி யாருமே சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. இதே உண்மை.
சரிம்மா, உங்க சந்தோஷம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த இயற்கை போல் எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் கிடைக்கிட்டு நாங்க வேணாம்லாம் சொல்லணும்ல.
ஆனா அதுக்கு ஒரு பாக்கியம் வேணும். அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
அண்ணே அங்க பாருங்க, இந்த பக்கம் சூரியன் மறையிற இடமும் இந்த பக்கம் மழை வர்றதுக்கான அறிகுறி எப்படி ரெண்டும் ஒன்னா இருக்கு. கொஞ்சம் மேல ஏத்துங்கண்ணா, சூப்பரா இருக்கா?
ஆஹா, இங்க இருந்து சத்தம் போடு அம்மாவை. அம்மா நாங்க தெரியுறோமா?
ஏய், இப்ப கத்துக்க.
அம்மா வர சொல்றாங்க.
வந்து எடுத்து
அந்த லைட்டுக்கு நேரா பாருங்க, அம்மா தலையை தூக்கி நிக்கிற மாதிரி.
அருண் உள்ள வச்சுக்கிட்டியா? வந்து இந்த பக்கம் தலை கீழே நேரா.
அந்த அங்க அந்த லைட்டுக்கு நேரா அந்த வெள்ளை கலர்ல
ஆமா, அதான் தெரியுதுல அந்த தோப்புக்குள்ள.
தெரியலையா? தெரியலண்ணே, இப்படி இருக்க மாதிரி.
ம், அதெல்லாம் அவ்வளவு ஜூம் பண்ண முடியாது.
எடுங்கண்ணே எடுங்கண்ணே, வராதானே?
ஜூன் பண்ணுங்க நீ. இந்த தலையை தூக்கி
அந்த தெரியுதுல. ஆனா நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணு காட்டுது என்னங்கண்ணே. நேத்து கழுகு காமிச்சு நான் தானே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தேன் இதை.
ஆமா, அப்படியா? நம்மளுக்கு பாக்குறதெல்லாம் அம்மா தான். அருமையான இடம், மகிழ்ச்சி, மன நிறைவு, சந்தோஷம், இறைவன் கொடுத்த ஒரு பாக்கியம் என்று. என்ன அபிராமி, இன்னைக்கு இறைவன் கொடுத்த பாக்கியம் தானே நம்மளுக்கு.
பாக்கியம் தானா பாக்கியம், பெரிய பாக்கியம்.
ம், வாஹா. கொடைக்கானல் போனாலும் கூட இவ்வளவு நிம்மதியான இடங்கள் பார்க்க முடியாது. அங்க பூரா அவசர கால உலகம்.
கச்ச கச்சன்ட்டு அது என்னமோ சொல்லுவாங்க வேற, அது மாதிரி சும்மா வந்து அதாவது லைட்டா வந்து என்ன சொல்றது, கூட்டமா ஒரு மாதிரி கிரௌட் இருக்கும்.
ம், எங்கனையுமே நிக்க முடியல.
டூர் போறது வெளிய லொகேஷன் மனசு நிம்மதிக்காக போறது. இந்த போய் எல்லாரும் போறாங்க, அதுக்குள்ள நம்மளும் போவோம்னு சொல்லிட்டு போற இடம்லாம் இருக்காது. நம்ம வந்தோம்னா இந்த மாதிரி மனசு நிம்மதியா சூப்பரா இருக்கும்.
அங்கேயே நிக்க முடியல பாரு. கொடைக்கானல்ல எங்கேயுமே நின்று பேசுறதுக்கான இடமே கொடுக்க மாட்றாங்க.
இடம் அம்மா ஒரு இடம் சூஸ் பண்ணி போறாங்கன்னா அந்த இடம் தெய்வங்கள் வந்து இருந்து தெய்வங்கள் நம்மளை ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இந்த மனைகள் இருக்கும்.
இந்த இடம்லாம் நாங்களாம் வண்டியில ஏறி உட்கார்ந்தது. ஆமா
அம்மா கூட்டு போற இடம் வந்து ஒரு இடத்த பிள்ளைகளை காமிக்க கூட்டு போறாங்கன்னா அது வந்து தெய்வங்கள் சார்ந்த இடமா தான் இருக்கும்.
ஆமா. ஆனா நாங்க எல்லாருமே என்ஜாய் பண்றது ரெண்டாவது விஷயம்.
சும்மா சாதாரண இடத்துக்குலாம் கொண்டு போக மாட்டாங்க.
எங்களுக்கு அம்மாவோட அருள் கிடைக்கிறதுக்கான இடத்துக்கு மட்டும்தான் அம்மா எங்களை கூட்டிட்டு போவாங்க. ஏன்னா இந்த இடத்துல பிரபஞ்சம் பூராமே எங்களுக்கு வந்து அம்மா மூலமா வந்து எங்களுக்கு அருள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் அம்மா, அதுக்கு முன்னாடி பிரபஞ்சம். பிரபஞ்சம் தான் வந்து அம்மா மூலமா வந்து எங்களுக்கு எல்லாமே பண்ணும். இந்த இடத்துல வந்து நின்று எங்க அம்மா வேணும்னா இந்த பிரபஞ்சம் பூராமே எங்களுக்கு வந்து எல்லா அருளும் கொடுக்கும். எல்லா எங்களுக்கு அம்மாவுக்கு தொண்டு செய்யறதுக்கான எல்லா ஆரோக்கியத்தையுமே எனக்கு இவங்களுக்கு வந்து எல்லாருமே கொடுப்பாங்க. அதனால அம்மாவுக்கு வந்து இந்த இடத்துக்கு கூட்டு வந்ததுக்கு நன்றி சொல்ல முடியாது. இருந்தாலும் கோடின்னு சொல்ல முடியாது, கோடிக்கு அடுத்து அவ்வளவு நன்றி சொன்னாலும் அம்மாவுக்கு தகாத நான் இதே ஒரு விஷயம்.
மிக்க நன்றி. கோடி கோடான கோடி நன்றி அம்மாவுக்கு.
இயற்கை பிரபஞ்சத்துல எல்லா சக்தியும் இருக்குல்ல, அதுதான் அந்த உலகத்தவே காக்குது, எல்லாத்துக்கும் எல்லாம் படி அளக்குது.
ஆமா ஆமா, நம்மளுக்கு வந்திருக்கும்.
அந்த இடத்துக்கு நம்மளுக்கு வர ஒரு பாக்கியம்.
இந்த இடத்துக்கு யாராவது வர்றாங்களா பாத்தீங்களா?
ஒரு பாக்கியம்.
வர முடியாது. ஏன்னா நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கணும், பிரபஞ்சத்தோட சக்தி நம்மளுக்கு கிடைக்கணும்னா மட்டும்தான் இந்த இடத்துக்கு வர முடியும். இருக்கிறவங்க இந்த இடத்துக்கு வர சொல்லுங்க, வர மாட்டாங்க. எங்கிட்டலாம் தண்ணி கிடக்கும், எந்த ஹோட்டலும் நல்லா இருக்கும், எந்த இடத்துல போனா நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம், நல்லா டீசெண்டா நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்ற இடத்துக்கு தான் போவாங்க. இந்த மாதிரி இடத்துக்குலாம் யாரும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனாலதான் எல்லா நோய்களுமே நம்மளுக்கு வேகமா வந்து அட்டாக் ஆகுது.
சரி, மகிழ்ச்சி.